வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி ஐந்திணை பகுப்பும் சூழலியலும்ல விழுமியங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஐந்திணைகள்னால் என்னன்றது நமக்கு எல்லாம் தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதில் விழுமியங்கள்னால் நம்ம எதை எதெல்லாம் கடைப்பிடிக்கணும்னு ஒரு வரமுறையை அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் நம்ம கடைப்பிடிச்சின்னு வரோமோ அதுதான் விழுமியங்கள்னு சொல்லுவோம். இப்போ இந்த பூமியில் பார்த்திங்கன்னா 8.7 மில்லியன் உயிரினங்கள் இருக்குது. ஆனால் அதில் 1.2 மில்லியன் இனங்கள் தான் இது வரைக்கும் வந்து நமக்கு அடையாளம் வந்து காணப்பட்டிருக்கு அப்படின்னு தேசிய புவியியல் நிறுவனத்தில் 2022 வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 1.2 மில்லியன் உயிரினங்களில் மனித இனமும் ஓரினம். ஆனால் இந்த பூமியோட சூழ்நிலையை அதிகம் பாதிக்கிறதும் இந்த மனித உயிரினம் தான் அப்படின்றது சிந்திக்கத்தக்கது. உயிரினங்களில் பல்வகைமை இருக்குது. இதை வந்து சூழலியாளர் E.O. Wilson 1988 ஆண்டு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. இப்போ நிலம், கடல், மற்ற நீரியல் சூழல்கள் எல்லா இடங்களையும் சார்ந்த உயிரினங்களையும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை தான் உயிரின பல்வகைமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இயற்கை வளங்கள் சூழ்ந்திருக்கிற இந்த தமிழ்நாட்டிலையும் வந்து நிறைய பல்லுயிர்கள் இருக்குது. இலக்கியங்கள்லேயும் வந்து பாடு பொருட்களில் இந்த பல்லுயிர்களை குறித்து பதிவுகள்லாம் நிறையவே நமக்கு கிடைச்சிருக்கு. இதில் தொல்காப்பியர் வந்து சுட்டி காட்டுற திணை கோட்பாட்களும் உயிரின பகுப்பத்தில் பார்த்திங்கன்னா தாவரம், விலங்கு, பறவை, மரம், பூ முதலிய திணைசார் கருப்பொருட்கள் அதுங்களோட வாழ்விட பதிகள்லாம் வந்து குறிப்பிட்டிருக்கு. அதாவது எந்தெந்த திணைகளில் எந்தெந்த உயிரினங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கு இருக்கும் அப்படின்றத அந்த காலத்திலே வந்து தமிழ் இலக்கியங்களை முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்திலே அந்த பதிவு இருக்குது. இப்போ சூழலியல் விழுமியங்கள்னால் என்னென்னா, சூழல் முதல்ல வந்து உயிரினங்கள் வாழுமிடம் பற்றிய கல்வி, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உயிரற்ற காரணிகள் உயிருள்ள காரணிகள் மேலே செலுத்த தாக்கத்தோடும் அதோடைய விளைவும் என்னன்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சூழல் காப்பு, சூழல் கேடு, தீர்வு, மக்கள் தொகை பெருக்கம், சூழல் சார்ந்த விழிப்புணர்வு, அதை பற்றிய ஒரு நிறைய ஆய்வுகள் வந்து இப்போ நடத்தப்படுது. ஆனால் பழந்தமிழ் இலக்கியங்களில் வந்து பார்த்திங்கன்னா சூழல் குறித்த விழிப்புணர்வு தகவல்கள் நிறையாவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் வந்து எல்லாம் வந்து சமூகமாக கூடி வாழ்ந்த நாள்லேயே வந்து பன்னெடுங்காலமாக மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து பின்பற்றி வந்த ஒழுக்கங்கள் இல்லது நெறிகளை தான் நம்ம விழுமியம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தனி மனித செயல்பாடுகள், உறவு நிலைகள், சமூக குடும்ப அமைப்பு, அரசியல் சூழல், அது மாதிரி நிறைய பல்வேறு நிலைகளில் காலந்தோறுமாக உருவாக்கப்பட்ட நெறிகளை தொடர்ந்து பின்பற்றும் போது அந்த நெறிகள்லாம் விழுமியங்கள் அப்படின்ற ஒரு தகுதி நிலையே அடையுது. இதை தான் பின்னாடி வர தலைமுறை வந்து பின்பற்ற வேண்டிய நன்னெறிகள் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. செவ்வியல் நூல்கள், அப்புறம் மனிதன் இயற்கையின் ஒரு அங்கம் அப்படின்னு கூறுறதோடு இயற்கையோடு இயந்த வாழ்வியலை தான் விழுமியங்கள் வந்து முன்னெடுத்து வைக்கிறாங்க. இயற்கையை மனிதர்கள், அதுவும் தமிழர்கள் வந்து கடவுளாகவே கருதி இருக்காங்க. இயற்கையை சூழல் என வந்து அறிஞ்சிருக்காங்க. இயற்கையிலிருந்து பிரிஞ்சு வந்து அவங்க வாழ நினச்சதே இல்லை. இப்போ சங்க பாடல்கள் வந்து இயற்கை பின்புலத்தில் வந்து வச்சு தான் எழுதப்பட்டிருக்கு. பண்டை தமிழோட சூழல் பற்றிய விழுமியத்தை அறிஞ்ச சங்க இலக்கிய படைப்புகளும் வந்து முக்கியமாக தொல்காப்பியம் வந்து அடிப்படையானவை. சூழலுடைய பருப்பொருட்கள் அனைத்தும் ஐம்பெரும் பூதங்களால் உருவானது அப்படின்னு சங்க தமிழர்களோட கருத்தியல். சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அது மாத்திரம் இல்லாமல் தொல்காப்பியத்திலும் உலகம் எப்படி உருவாச்சு அப்படின்ற கருத்தியல் வந்து சொல்லியிருக்காங்க. உலகத்தோட தோற்றத்தை கூறுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகு அப்படின்னு தொல்காப்பியத்தில் வந்திருக்கு. அதாவது என்னன்னா இந்த உலகமானது நிலம், தீ, நீர், வலி, விசும்பு, விசும்புன்னா ஆகாயம், இந்த ஐந்து பூதங்களும் கலந்தது அப்படின்றதான் தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. ஐம்பூதங்களில் ஒன்றாக குறிப்பிடும் விசும்பு, அதை மட்டும் தனி பூதமாக மேலே நாட்டவர்கள் தொடக்கத்தில் ஏற்றுக்கல. ஆனால் 19ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இதுவும் வந்து ஒரு பொருள் தான் இந்த பூமி உருவாகிறதுக்கு அப்படின்ட்டு ஏற்கொள்ளப்பட்டது. ஆனால் இதை வந்து பண்டைய தமிழர்களே வந்து புரிஞ்சு அதை பற்றி சிறப்பாக விளக்கியிருக்கிறது தான் தமிழருடைய சிறப்பு அப்படின்றது நமக்கு இப்போ விளங்குது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.